மாகாண சபை தேர்தலை நடத்த முழு ஒத்துழைப்பு பொதுஜன பெரமுனவின் சாகர காரியவசம் அறிவிப்பு என்பதான செய்தியாக இது அமைகிறது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். மாகாண சபை தேர்தல் ஊடாக எமது அதிகாரத்தை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் எமக்கு இருக்கிறது. இருப்பினும் பதிமூன்றாவது திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற விடயங்கள் பற்றி நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக இவ்வாறு குறிப்பிடுகிறார். எனவே பிரதான அம்சங்களை அமல்படுத்துவதற்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது என்பதாக சாகர காரியவசம் கூறுகிறார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளமை தொடர்பில் கேட்கப்பட்ட போது சாகர காரியவசம் இவ்வாறு கூறுகிறார். மாகாண சபை தேர்தல் பல ஆண்டு காலமாக பிற்போடப்பட்டுள்ளமைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் அரசு தலைவர்களான மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க உட்பட அப்போது எதிர்க்கட்சி பதவி வகித்த tamil தேசிய கூட்டமைப்பு பொறுப்பேற்க வேண்டும். tamil மக்களின் அரசியல் உரிமை பற்றி குரல் எழுப்பும் கூட்டமைப்பினர் மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதற்கு அப்போதைய அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார்கள். sri lanka பொதுஜன பெரமுனவின் வெற்றியை தடுப்பதற்காகவே மாகாண சபை தேர்தல் திட்டமிட்ட வகையில் பிற்போடப்பட்டது. கடந்த காலங்களில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வினைத்திறனான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவை வெற்றி பெறவில்லை. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்குரிய முதற்கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் குறிப்பிட்டு தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பையும் கோரியிருக்கிறார். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவோம். மாகாண சபை தேர்தல் ஊடாக எமது அதிகாரத்தை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் எமக்கு உள்ளது. இருப்பினும் பதிமூன்றாவது திருத்தத்தின் பிரதான அம்சங்களை அமுல்படுத்துவதற்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்கள் நாட்டின் ஒற்றையாட்சியுடன் நேரடியாக தொடர்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்விரு அதிகாரங்களையும் மாகாணங்களுக்கு பகிர்வதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்பதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இவ்வாறு கூறுகிறார்.